ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு செப்டம்பர் ஏழாம் தேதி யாழ்ப்பாணத்தில் உள்ள சுண்டுக்குழி பெண்கள் உயர்தர பாடசாலைக்கு பக்கத்தில் ஒரு சிறுமி சாலையை கடக்கும் பொழுது இலங்கை இராணுவ வாகனம் மோதியது. அந்த மாணவி அந்த இடத்திலேயே உயிரிழந்தார். அந்த நாள் மாலை அந்த மாணவியின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டு திரும்பிக் கொண்டிருந்த இன்னொரு மாணவி யாழ்ப்பாண மாவட்ட வரவேற்பு வளைவு பகுதியில் உள்ள இராணுவ கட்டுப்பாட்டு நிலையத்தில் நிறுத்தப்பட்டார். அந்த மாணவியின் பெயர் கிருஷாந்தி குமாரசாமி. சுண்டுக்குழி பெண்கள் உயர்தர பாடசாலையில் கல்வியில் சிறந்து விளங்கிய மாணவிகளில் அவரும் ஒருவர். இராணுவ முகாமிற்கு அழைத்துச் செல்வதை பார்த்த ஊர் மக்கள் அவரது தாயண்ணா ராசம்மாவிடம் தகவல் தெரிவித்தனர். ராசம்மா உடனடியாக தனது பதினாறு வயது மகன் பிரணவனை பள்ளியிலிருந்து அழைத்து கொண்டு இராணுவ முகாமிற்கு சென்றார். இராணுவம் மேலும் விசாரணை தேவை என கூறி ராசம்மா, பிரணவன், கிருபாகரன் ஆகிய மூவரையும் முகாமின் பின்புறத்திற்கு அழைத்துச் சென்று அங்கு மூவரும் கொடூரமாக கொலை செய்யப்பட்டனர். பின்னர் கிருஷாந்த் பதினோரு இராணுவ உயர் அதிகாரிகளாலும் இரண்டு காவல்துறையினராலும் ஒன்பது இராணுவ வீரர்களாலும் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அந்த இரவு கிருஷாந்தி, அவரது தாய் ராசம்மா, கிருஷாந்தியின் தம்பி பிரணவன் மற்றும் அயலாளர் கிருபாகரன் ஆகிய நான்கு பேரும் செம்மணி பகுதியில் மூன்று புதைக்குழிகளில் புதைக்கப்பட்டனர். இந்த நிகழ்வு பொதுமக்களிடம் பெரும் அதிர்ச்சியும் கோபத்தையும் ஏற்படுத்தியது. யாழ்ப்பாணத்தில் பரபரப்பான போராட்டங்கள் எழுந்தன. போராட்டத்திற்கு பிறகு இலங்கை அரசு பதினோரு பேரை கைது செய்து வழக்கு தொடுத்தது. நீண்ட விசாரணைக்கு பின் கொழும்பு நீதிமன்றம் அவர்களுக்கு மரண தண்டனை விதித்தது. தண்டனை வழங்கப்படுவதற்கு முன் குற்றவாளிகளில் ஒருவனான சோமரத்னே ராஜபக்சே அதிர்ச்சிகரமான செய்தி ஒன்றினை சொன்னார். அறுநூறுக்கும் மேற்பட்ட தமிழர்கள், குழந்தைகள் உட்பட பலர் கொலை செய்யப்பட்டு செம்மணி பகுதியில் பொது குழிகளில் புதைக்கப்பட்டுள்ளனர் என்றார். பதினாறு பொதுவான புதைக்குழிகள் என்றும் அதில் பத்து இடங்களை தானே சுட்டிக்காட்ட முடியும் என்றும் முக்கியமான பல உயர் அதிகாரிகள் இந்த படுகொலையில் ஈடுபட்டுள்ளனர் என்றும் கூறினார். நீதியரசர் மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் தலைமையில் செம்மணி பகுதியில் ஒன்பது மாதங்கள் நீடித்த அகழ்வு பணி நடைபெற்றது. இருபத்தஞ்சு குழிகள் அகலப்பட்டு பல எலும்புக்கூடுகள் கண்டறியப்பட்டுள்ளன. செம்மணி மட்டுமல்ல, வடக்கு மற்றும் கிழக்கு பகுதியில் பல இடங்களில் பல புதைக்குழிகள் கண்டறியப்பட்டுள்ளன. இலங்கை இனவாதிகளின் இந்த கொடூரமான செயலை கண்டித்தும் உரிய விசாரணை நடத்தி குற்றம் செய்த அனைவருக்கும் கடுமையான தண்டனை வழங்க வலியுறுத்தியும் நாம் தமிழர் கட்சி சார்பாக செந்தமிழன் சீமான் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. உறவுகள் அனைவரும் தவறாது கலந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.